கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த கால வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 91ஆம் சங்கீதம் 15வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் வாசித்து கேட்ட இந்த சங்கீத பகுதியிலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். இது கர்த்தர் கொடுத்ததான ஒரு வார்த்தை. இன்று அநேகர் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறார்கள், தேவனுடைய வார்த்தையை மனப்பாடம் செய்கிறார்கள். ஒரு சிலர் பரிசுத்த வேதாகமத்தை ஒரு கதை புஸ்தகம் போல வாசிப்பவர்களும் உண்டு. சிலர் கடமைக்காக வேத புத்தகத்தை வாசிப்பவர்களும் உண்டு. அதிலும் ஒரு சிலர் மாத்திரம் தேவனுடைய வார்த்தையை தங்கள் வாழ்க்கையில் சொந்தமாக்கி கொள்ளும்படியாக வாசிப்பவர்களும் தியானிப்பவர்களும் உண்டு. எனவே மிகவும் நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தைக்கு வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு. அந்த வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிரியை செய்யும். சங்கீதக்காரர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி. தெய்வ சமூகத்தை நாம் விண்ணப்பிக்கிறதான விண்ணப்பங்களை நிச்சயம் கர்த்தர் கேட்கிறவராயிருக்கிறார். அப்படி கேட்கிறதான பொழுது கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு பதில் தந்து அவர் தேற்றுகிறார், விடுதலை செய்கிறார், சுகத்தை கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். சங்கீதக்காரர் தாவீது சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி. ஆபத்துக்கள் நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்கள் உண்டாகிறதான பொழுது, சோர்வுகள் உண்டாகிறதான பொழுது, அந்நேரத்திலெல்லாம் நமக்கு துணையாக அவர் கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை விடுவிக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தர் தான் நம்மை தப்புவித்து நம்மை வழிநடத்துகிறவராய் காணப்படுகிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே என்ன ஆபத்துக்கள் வருகிறதோ, ஆபத்துக்கள் பலவிதத்திலும் உண்டாகலாம். வாழ்க்கையில பலவிதமான வியாதிகள் உண்டாகலாம், சோர்வுகள் உண்டாகலாம், பலவிதமான நெருக்கடிக்குள்ளாக நாம் தள்ளப்படலாம்.
அந்த நேரங்களெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமாக விடுவிப்பார். அவர் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரங்களை நம்மை பரிபூர்ணமாக நம்ம அர்ப்பணிக்கிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மை சகல விதமான ஆபத்துக்கள் நின்று நம்மை தப்புவித்து நம்மை வழி நடத்துகிற தேவன். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய சுற்றத்தார் உற்றார் உறவினர் யாவரையும் அவர் தப்புவிக்கிற தேவன். ஆகையினாலே நம்முடைய பரிபூர்ணமாய் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்தவர்களாக விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட சங்கீதக்காரர் தாவீது விண்ணப்பித்தது போல நாமும் தெய்வ சமூகத்தில் விண்ணப்பிக்கிறதான பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு அவர் மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன் மாத்திரமல்ல, ஆபத்தில் நம்மோடு கிடந்து நம்மை தப்புவித்து நம்மை வழி நடத்துகிற தேவன். அப்பொழுது நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாய் காணப்படும், அவருக்கு நன்றி செலுத்துவதற்கு அது ஏதுவாக காணப்படும். எனவே தெய்வ சமூகத்தில் எப்பொழுதும் நாம் ஜெபிக்கிறதான அந்த ஜெபமானது விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கர்த்தர் எனக்கு தருவார் செய்வார் என்கிறதான நம்பிக்கையோடு நாம் செய்கிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய சகலவிதமான நெருக்கடி நின்று உங்களை தப்புவித்து சகலவிதமான பிரச்சனைகளிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் கண்ணீரின் பாதையிலிருந்தும் உங்களை தப்புவிக்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கரங்களை அர்ப்பணிக்கலாமா? ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களை தப்புவிக்கிற தேவனப்பா. சகலவிதமான இக்கட்டான சூழ்நிலை நின்றும் எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகிற எல்லா விதமான பலவீனத்தினின்றும் வியாதியை நின்றும் துக்கத்தினின்றும் கண்ணீரின் பாதையில் நின்றும் என் தேவன் நீர் எங்களை தப்புவிக்கிற தேவன், எங்களை விடுவிக்கிற தேவன். அதற்காக உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆபத்தில் நான் அவனோடு இருந்து நான் அவனை தப்புவிப்பேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா ஆபத்துக்கள் நின்றும் என் தேவன் தப்புவிக்கிறீர், தம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். விடுவிப்பீராக, பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.